நேற்று மாநாட்டுல வந்து உங்களுடைய அந்த கோரிக்கைக்கு உண்டான அந்த பேச்சு பார்க்க முடிஞ்சது. அந்த கோரிக்கையை வந்து உங்களிடத்துல ஃபர்ஸ்ட் கொடுத்துருப்பாங்கல்ல, அது பதினாலு அம்ச கோரிக்கை அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அந்த கோரிக்கையை பார்த்தப்ப ஃபுல்லா படிச்சிருப்பீங்க. அதை பார்த்தப்ப உங்களுக்கு என்ன தோணுச்சு?
கண்டிப்பா.
இதெல்லாம் சரிதானா, கண்டிப்பா வேணுமா, அதுல ஏதாவது மாற்று இதெல்லாம் தேவையில்லைன்னு தோணுச்சா, எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
ஆஹ் அதாவது நான் கேள்விப்பட்டேன், கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு கோரிக்கைகள் தயார் செய்ததாகவும் அதை சுருக்கமாக்கி பதினாலு கோரிக்கைகளாக மாற்றியிருக்காங்கன்னு. கண்டிப்பாகவே அந்த முப்பத்தி நாலு கோரிக்கைகளுமே தேவையானதுதான். இந்த பதினாலு மிகவும் முக்கியமானது. ஏன்னா அடிப்படையாகவே ஒரு வெளிநாட்டிலேருந்து ஒருத்தவங்க வெளிநாட்டுக்கு ஒருத்தவங்க வராங்க அப்படின்னு சொன்னாலே அவர்கள் ஒரு கடமை உணர்வுடைய இந்திய குடிமகனாக கருதப்பட வேண்டியவங்க.
கண்டிப்பா.
அந்த கடமை உணர்வு இருந்தாதான் தன்னை தன் குடும்பத்தை எல்லாம் ஆஹ் விட்டு பிரிந்து ஒரு தியாக மனப்பான்மையோட நம்ம குடும்பம் அங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு புறம் இருந்தாலும், அங்க நம்மளோட வரியா இருக்கட்டும், சொத்து வரியா இருக்கட்டும், வீட்டு வரியா இருக்கட்டும், இது மாதிரி நம்மளுடைய நாட்டுக்கு நாம செலுத்தக்கூடிய வரிகளா இருக்கட்டும், இது எல்லாமே இங்க இருந்து நீங்க சம்பாதிச்சாலும் அங்கதான் அது எல்லாமே போய் சேருது. அப்ப நாட்டு பற்றும் இருக்கு, வீட்டு பற்றும் இருக்கு. அப்ப இந்த இரண்டு பற்றும் உடையவர்களால மட்டும்தான் அந்த வெளிநாட்டு வாழ்க்கையே தேர்வு செய்ய முடியும். அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு என்ன மாதிரியான நாம நன்மைகளை அரசு செய்யுதுங்கிற ஒரு புறம் இருக்குல்ல, அதை அவர்கள் முக்கியத்துவமே கொடுக்கறது இல்ல. அவர்களை நம்முடைய குடிமகன், நம்ம வீட்டு பிள்ளையாவே பாக்குறது இல்ல. அவர்களை வேறு யாரோ அப்படிங்கிற மாதிரி பிரிச்சு வச்சுட்டு அவர்களுக்கான ஒரு புதிய சட்ட திருத்தமோ அல்லது அவர்கள் கோரிக்கையை காது கொடுத்து கேட்கிறதோ அதெல்லாம் இல்ல.
அதனாலதான் நிறைய கஷ்டங்கள் படக்கூடியவங்க கூட சில சமயங்கள்ல அந்த இது வைரல் ஆகி வர்றது. நார்மலாவே இப்ப கஷ்டப்படக்கூடியவங்க பட்டுக்கிட்டு இருக்காங்க.
நிச்சயமா நிச்சயமா கஷ்டப்படுறாங்கன்னா நீங்க அயல் நாட்டுக்கு போயிங்க, பணியோட சுமை ஒரு பக்கம், பணி சுமைங்கிறது இருக்கு. அப்புறம் இந்த போலி ஏஜென்ட்டுகள் நீங்க கொடுத்த முதல் இதுவே அதுதான்.
ஆமா.
அதாவது சொல்ற வேலை ஒண்ணு, இங்க வந்தோடனே ஒரு வேலை, சம்பளம் வித்தியாசமா இருக்கிறது, இதனால மன உளைச்சல் ஏற்படுறது, தற்கொலை வரைக்கும் அவங்க போறது, இதெல்லாம் நடக்குது. அப்ப இதுக்கு ஒரு ஈஸியா தீர்வு காணலாம். இன்னைக்கு கம்ப்யூட்டரைஸ்டு வேர்ல்டுல இருந்துகிட்டு இருக்கும்போது எளிய முறையில இதுதான் வேலையா இதுதான் சம்பளமாங்கிறத ஆய்வு பண்ணியே அந்த வெளி நம்ம வெளிநாட்டு வாழ் மக்களுக்காக ஒரு நலத்துறை வச்சிருக்கோம்ல, அதை முதல் பணியே இதையா வைக்கணும், வச்சிருக்கணும். அதன் பிறகு நீங்க குறிப்பிடக்கூடிய ஓய்வூதியம் அப்படிங்கிறது மிகவும் முக்கியமானது. ஏன்னா இன்னைக்கு ஓய்வூதியம் பிற மாநிலங்கள்ல அவர்களுடைய பணத்தை அவங்க வந்து மூன்று மாதத்துக்கு ஒரு முறை இப்படி கட்டுற பணத்தையே சேர்த்து வச்சு அதை பிஎஃப் மாதிரி பண்ணி அதை அவர்கள் ஒரு அறுபது வயதுக்கு மேல அவர்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற மெத்தட்லாம் இன்னுமே புதியதா சிந்திக்கலாங்கிற. இப்ப ஏற்கனவே இருக்கிறத காப்பி பண்ணணுங்கிறத விட இன்னும் புதுமையாக சிந்தித்து அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை, ஏன்னா வெளிநாட்டுல வேலை பார்க்கிறவங்கள்ட்ட ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்களால எல்லாராலையுமே நம்ம நம்ம உள்நாட்டுக்கு போய் ஒரு வேலையோ ஒரு தொழிலோ செஞ்சு அதுல பெரிய லெவல்ல சாதிக்க முடியாத ஒரு நிலை இருக்கு.
அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் அந்த வெளிநாடு தான், அந்த வெளிநாட்டு வாழ்க்கை தான். அதுலயே பத்து ஆண்டுகள், இருபது ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள் அப்படின்னு கடத்தும் போது அந்த நம்ம ஊரோட நிலைமை தெரியல உங்களுக்கு. நிலைமைனா அங்க இங்க வேற ஸ்டைல், அங்க வேற ஸ்டைல், அந்த ஸ்டைல் புரியாம ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்படுறாங்க.
அங்க வேற ஸ்டேட்.
அதையெல்லாம் ஆய்வு பண்ணி நீங்க வெளிநாட்டுல இருந்து வாங்கன்னு கூப்பிடுறீங்க. நானும் பார்த்திருக்கேன், இந்திய அரசு நீங்க வாங்க, வெளிநாட்டுல எல்லாம் இருக்காதீங்க, நம்ம நாடு வளமா இருக்குன்னு சொல்லி கூப்பிடுறீங்க. ஆனால் அந்த கூப்பிடுற இடத்துல நீங்க என்னென்ன வளங்களை மேம்படுத்திருக்கீங்கிறத விரிவா சொல்லணும்.
கண்டிப்பா.
இன்றைக்கு வந்து சம்பளத்திலேயே பாத்தீங்கன்னா தனியார் நிறுவனங்களுக்கு ஒரு சம்பளமும், அரசு நிறுவனங்கள் அரசாங்கத்தோட வேலைகளுக்கு தனி சம்பளமும் இருக்கு. இருக்கலாங்க, ஒரு டிஃபரன்ஸ்ங்கிறது ஒரு இருபது சதவீதம் இருக்கலாம். ஆனா நம்ம ஊர்ல கிட்டத்தட்ட அறுபது எழுபது சதவீதத்துக்கு மேல வித்தியாசம் இருக்கு. ஒரே வேலைக்கு ஒரே வேலைக்கு இந்த வே ஒரே வேலைக்கு ரெண்டு விதமான சம்பளம் கொடுக்கப்படுது. அப்ப உழைப்புக்கேத்த ஊதியம் இல்லை. மற்றொன்று, கார்பரேட் கம்பெனிகளை நீங்க அதிகமாக ஓபன் செய்து, இப்ப இந்த ஜொமேட்டோ, ஸ்விக்கில வண்டி ஓட்டுறது, ஒரு இன்ஜினியர் படிச்ச பசங்க கூட அதுல வந்து வண்டி ஓட்டி சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலை இதுல வந்து அவங்களுக்கு முழுமையா கிடைக்குதுன்னா இல்ல, அவர்கள் உழைப்பதுல நாற்பது சதவீதம் தான் அவர்களுக்கு சம்பளமாக கிடைக்குது. அதாவது ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஆயிரம் ரூபாய் அளவுக்கு உழைத்தாங்கன்னா நானூறு ரூபாய் தான் அவர்களுக்கு சொந்தமா இருக்கு, அறுநூறு ரூபாய் கார்பரேட் நிறுவனங்களுக்கு சொந்தமா இருக்கு.
ஆமா, கார்பரேட்
அப்ப உங்களோட நம் நாட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, ஏன் வெளிநாட்டுக்கு வராங்க?
இந்த மாதிரியான சூழல்லாம் இருக்கிறனாலதான் வெளிநாட்டை தேடி வரோம்.
குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் வெளிநாட்டுக்கு போனா நம்ம உழைப்பதற்கேற்ற ஊதியம் கிடைக்கிறது, நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும், அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்க முடியும், அத தங்கைக்கு திருமணம் செய்யணும், அக்காவுக்கு திருமணம் செய்யணும், இது மாதிரி பல்வேறு விதமான குடும்ப சுமைகள். இந்த சுமைகளுக்கு நீங்க தீர்வு கொடுக்கல.
ஆமா,
இன்னைக்கு மாடி வீடு எடுத்துக்கோங்க. இன்னைக்கு மாடி வீடுகள் தமிழ்நாட்டுல அதிகமா இருக்கிறதுக்கு காரணமே வெளிநாட்டுல போய் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதுனாலதானே தவிர நீங்க உள்நாட்டுல இருந்து நீங்க எதுவும் செய்ததுனால வந்தது இல்ல.
செய்யல
அதுதான் தேடி வர்றோம்.
இல்லைன்றனாலதான் நாங்க தேடி வரோம்.
இன்ன இன்னைக்கு நம்ம ஊரை பார்த்தோம்னா பரவாயில்ல, நம்ம வந்து ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நிறைய கூரை வீடுகள், முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கூரை வீடுகள் இருந்தது, ஓட்டு வீடுகள் இருந்தது. இன்னைக்கு பார்க்கும் இடங்கள் எல்லாம் மாடி வீடுகள் இருக்குன்னு நம்ம பிரம்மாண்டமா பாக்குறோம்ல. அதற்கு மிக முக்கிய காரணமாக இந்த வெளிநாட்டு வாழ்க்கை அமைஞ்சிருக்குங்கிறத. ஏன்னா நாம எல்லாத்தையும் உள்வாங்கி, நான் அதான் சொல்றேன், அரசியல் அப்படிங்கிறத நான் உள்ள இறங்கி ஒவ்வொரு குடும்பத்திலும் என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது தான் ராஜேஸ்வரி பிரியாவோட பணியா நான் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும் போது இந்த வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்க அவர்களுடைய கோரிக்கை முழுவதுமாக பார்த்து நிறைவேற்றணும். அதே சமயத்துல வெளிநாட்டுல இருக்கோங்கிறதுக்காக அவர்களுடைய ஓட்டு இங்க கிடையாது. அந்த ஓட்டு, அதாவது ஒரு குடிமகனுக்கு தலையாய கடுமை கடமை வந்து ஓட்டளிக்கிறது தான்.
மற்ற நாடுகள்ல இருக்கவங்க எல்லாம் இங்க இருந்து அவங்களுடைய எம்பசி மூலமா தன்னுடைய வாக்கு செலுத்துறாங்க.
நிச்சயமா செலுத்தலாம். அதுக்கு நான் மறுபடியும் சொல்றேன், உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட், ஒவ்வொருத்தரோட ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு இங்கேயே இங்கே இருந்தே நீங்க வாக்கு செலுத்துறதுக்கான வசதிகளை தாராளமாக செய்து கொடுக்க முடியும்.
ஸோ அந்த வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் வந்து கொண்டு வந்த கோரிக்கைகள் வந்து அரசு கொண்டு வர்றது உங்களுக்கு வந்து பார்த்திருப்பீங்க. அதுல கடினம் எதுவும் இருக்கா? எ- எல்லாமே இலகுதானா?
இல்ல, அதுல கடினம்னு சொல்லி எதுவுமே இல்லைங்க. என்ன கேட்டா இன்னுமே அவங்க இன்னுமே அதிகப்படுத்தலாம், இன்னும் கோரிக்கைகளையே அதிகப்படுத்தி வைக்கலாம். இன்னும் நானுமே என்னுடைய கட்சி சார்பாக ஆலோசனை செய்து நானும் இந்த வெளிநாட்டு வாழ் தமிழர்களுக்காக எங்க கட்சி சார்பாகவும் ஒரு பத்து இருபது கோரிக்கைகளை நாங்க தயார் செய்யறதுக்கு தான் தயாரா இருக்கோம்.
ம்.
ஏன்னா அவர்கள் குடும்பம் அங்க அங்க வந்து ரெண்டையுமே பார்க்கணும். இவங்க இங்க வந்துடுறாங்க, ஆனா அங்க உள்ள பெண்கள் பாருங்க, அவங்கதான் உண்மையிலேயே வந்து இரும்பு பெண்மணிகள். ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கிறதுக்கு தன்னை திறமையாக வைத்துக் கொண்டு தன்னை பாதுகாத்து கொண்டு, இந்த சட்ட ஒழுங்கு சீர்கேடு ஒருபுறம் இருந்தாலும் தன் குடும்பத்தையும் தன் பிள்ளைகளையும் பாதுகாப்பாக பார்த்து கொண்டு அங்க அவங்களுக்கு ஒரு பாதுகாப்புக்கு உறுதி இருக்கானா அது கூட இல்லை இன்னைக்கு.
இல்ல.
இது மாதிரி எல்லா சூழ்நிலைகளையும் சிந்தித்து அனைத்து மக்கள் அரசியல் கட்சி சார்பாக கண்டிப்பாக இன்னும் பல கோரிக்கைகளை இது கூடவே கொஞ்சம் சேர்த்து அதற்கான அதை நிறைவேற்றுவதற்கான வேலைகளை நான் இறங்க போறேங்க.
கண்டிப்பா ரொம்ப நீங்க சொன்னதே ரொம்ப ஆறுதலா இருக்கு.
இல்ல இல்ல உண்மையாகவே.
அஹ் தமிழர்கள் எல்லாருக்கும் இது ஒரு நல்ல ஒரு விஷயமா, நல்ல ஒரு செய்தியா இருக்கும். அஹ் மிக்க நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.